Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லூக்கா நாலு மூணுல இந்த வசனத்தை கொஞ்சம் கவனிங்களேன். அப்பொழுது பிசாசு இயேசுவை நோக்கி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் எல்லாம் அப்பங்களாகும்படி செய்யும் அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறான், ஒரு சந்தேகத்தை எழுப்புறான். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால், வேதம் தெளிவாக சொல்லுது யோவான் இருபது முப்பத்தொன்னுல, இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாம் எல்லாரும் விசுவாசிக்கிறோம். விசுவாசித்து அவருடைய நாமத்தினால நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இந்த வேதாகமம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வேதாகமம் முழுவதும் நம் கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேதம் தெளிவாக சொல்லுது. ஆனாலும் பிசாசு நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு சந்தேகத்தை எழுப்புறான்ல. இன்னும் சொல்ல போனா பேதுருக்கிட்டையும் இந்த சந்தேகம் வந்துச்சு. மத்தேயு பதினாலு இருபத்தி எட்டுல இயேசு கடலின் மேல் நடந்து வரும்போது சீஷர்கள்லாம் பயந்தாங்க, ஆவேசம்னு கத்துனாங்க. உடனே இயேசு பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்னதுக்கு அப்புறமும் பேதுரு கேக்குறாரு, நீரே ஆனால் நானும் இந்த கடல்ல நடந்து வரணும் இல்ல. இந்த டவுட் நம்ம வாழ்க்கையிலும் பிசாசு அப்பப்ப எழுப்புறான். நம்ம ஜெபித்து எங்க கேக்குது, நம்ம வேதம் வாசிச்சு என்ன யூஸ், வார வாரம் சபைக்கு போய் என்ன பயன், நமக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதேன்ற ஒரு சந்தேகம் அப்பப்ப பிசாசு நம்ம வாழ்க்கையில கொண்டு வரான். வேதம் சொல்லுது யாக்கோபு ஒண்ணு ஆறுல, ஆனாலும் அவன் எவ்வளவாயும் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பா இருக்கிறான்னு வேதம் சொல்லுது. அதனால நம்ம எவ்வளவாயும் சந்தேகப்படாமல் இயேசுவை உறுதியா நம்ம விசுவாசிப்போம். நிச்சயமாக தேவன் நம் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். நான் சிறுகனோ தேவன் மாத்திரம் உயர்ந்திருப்பாராக. என்னுடைய வாயின் வார்த்தை, என்னுடைய இருதயத்தின் தியானங்கள் எப்போதும் அவர் சமூகத்தில் பிரீதியா இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோ பதிவுல சந்திப்போம். God bless you all. Thank you so much.